ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் காய்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கமல் சொல்லி நீங்கள் ஒரு சிஸ்டர், நீங்கள் பேசுகிறது புரிய மாட்டுது, கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக பேசுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஓகே, நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் நிறுத்தி நிதானமாக நான் உங்களுக்கு புரியுற மாதிரி பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய மாமியார் வயலில் வேலை செஞ்சுட்ருக்காங்க. அவங்களுக்கு அப்படியே சாப்பாடு கொடுத்துட்டு கொஞ்சம் ஊருமே உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து பால்வாடியில் சாப்பாடு பொருள் தருவாங்க. அதை வாங்கிக்கிட்டு நான் ஊருமே உங்கள்கிட்ட நான் சுற்றி காட்டுறேன். ஊர் நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட கமெண்டில் கேட்டுறீங்க, உங்கள் ஊரை சுற்றி காட்டு ஜெயா, சுற்றி காட்டு ஜெயா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ அதுக்காண்டி தான் நம்ம போகிறோம். நானும் பாப்பா, பக்கத்து வீட்டு பையன் போகலாம் வாங்க. பக்கத்து வீட்டு பையன் தான் என் கூட வரான். எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவான். அவன் வந்தாலும் எனக்குமே ஒரு இதாக இருக்கும். பாப்பாவை தூக்கிப்பான், எல்லாமே எனக்கு ரொம்ப ஹெல்ப்மாக பண்ணுவான். ஆனால் அவன் சும்மா பண்ண மாட்டான். ஃபோன் வேணும் அவனுக்கு. இந்த மாதிரி இது பொம்மை படம் பார்ப்பான் அதிகமாக. அவன் அவன் கேட்பான், சித்தி நான் உனக்கு இந்த வேலை பார்க்குறேன், எனக்கு ஃபோன் தரியா அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் நானுமே கொடுத்துருவேன். கொடுத்து எனக்கும் மனசு கேட்காது. என்ன எனக்கு என் நான் என்ன வேலை விட்டாலுமே அவன் மூஞ்சி சுளிக்காமல் பண்ணுவான் தெரியுமா. நான் குளிக்க போனாலுமே, ட்ரெஸ் துவைக்க போனாலுமே பாப்பா வச்சிட்றா, எவ்வளோ அழுதாலுமே சரி பாப்பா வச்சு அந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா பார்த்துப்பான். அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தம்பியை. மூணு தம்பிங்க இருக்கானுங்கள. இன்னைக்கு காலையிலேருந்து நல்லா நைட்லேருந்து நல்லா மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் திரும்பி மழை வர மாதிரி தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்காட்டி நம்ம சீக்கிரமாகவே போயிட்டு வந்துடலாம். இங்கே பார்த்திங்களா அந்த இடம்லாம் எவ்வளோ பசுமையாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சைட்லாம் இன்னும் அரிசி வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா எல்லா சைடுமே ஒரு மாதிரி பச்சை பசுமையாக இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் வீடு வந்து அதிகமாக இருக்காது. இருக்கிறது ஒரு நூறு வீடு தான். இப்போ ரோட்லேருந்து நடந்து போனீங்களா, எங்கள் இப்போ நம்ம வீடு இப்போ நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் வீடு இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கூல் இருக்கும். ஸ்கூலுக்கு அந்தாண்ட வீடே இருக்காது, ஒரு காடு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வீடு இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் வீடு. அந்த அளவுக்குலாம் இதாக இருக்காது. தம்பி, சித்தி என்ன கொஞ்சம் காட்டு சித்தி, என்னை கொஞ்சம் காட்டு சித்தி அப்படின்னா, அதுக்கப்புறம் அவனை ஏன்டா நம்ம எனக்கு காட்டு சித்தி அப்படின்னானே. அதுக்கப்புறம் அவனுமே கொஞ்சம் வீடியோவில் காட்டினா அவன் சிரிச்சுக்கிட்டே வந்தான். இப்போ இதுலேருந்து பெரியப்பா வீட்டிலேருந்து வீடு ஷார்ட் ஆகுமே. நான் உங்களுக்கு ஒரு ஒரு வீடாக காட்டுறேன் வாங்க. வயலுமே இருக்கும், பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருக்கும். பாப்பா வந்து நான் தூங்க வச்சுட்டேன். அவள் எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சி உள்ளே விளாண்டு கத்திக்கிட்டு இருக்கா. அந்த சவுண்டு உங்களுக்கு மிஸ் பண்ணி நான் கேட்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவளை தூங்க வச்சா அவள் தூங்கவே மாட்றா. கொஞ்சம் கூட தூங்க மாட்றா. ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. இப்போ நவுந்து போக ஆரம்பிச்சிட்டால. நம்ம ஒரு வழியில் தூங்க வச்சா அவ ஒரு வழிக்கு போடுறாளே. இவங்க வராங்கல்ல, இவங்க வந்து என்னோட அண்ணி. எனக்கு வந்து ஓப்படியா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, எங்கள் என்னோடய வீட்டுக்காருக்கு அண்ணி. இது வந்து அவங்களோட அண்ணன், பெரியப்பா பசங்க அண்ணன். எனக்கு ஓரவத்தி ஒரு முறை வேணும்ல அவங்க. இவங்க கூட பாப்பா ரொம்ப க்ளோஸாக இருப்பாள். அவங்க பெரியப்பா கூட. அவங்க பெரியப்பா இருந்தாலே போதும். அவள் விவரம் நல்லாவே அவளுக்கு இன்னும் அந்த அளவுக்கு விவரம் தெரியல. ஆனால் இந்த அண்ணா கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பாள். பெரியப்பா கூட, அவங்க பெரியப்பா கூட ரொம்ப ரெண்டு பேரும் ஜாலியாக இருப்பாங்க. நல்லா சுற்றுறது, பேசுறது. அவருமே பாப்பாவுக்கு நான் எந்த பொருளுமே சாப்பிட கொடுக்கல. இதுக்கப்புறம் எதுவுமே நான் சாப்பிட கொடுக்கல அவளுக்கு.
பிஸ்கெட்டோ எதுவுமே நான் கொடுக்கல. ஆனால் அண்ணா எங்கே போயிட்டு வெளில போயிட்டு வந்தாலுமே பாப்பாவுக்கு ஒரு பிஸ்கெட் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அவள் சாப்பிட மாட்டாலும் தெரியும், இருந்தாலும் வாங்கிட்டு வந்துடுவாங்களே. இப்போ ஊருக்குள்ளே தான் நம்ம போயிட்டுருக்கோம். பாருங்கள், எல்லா சைடும் மரம் தான், அவ்வளோ இதாக இருக்கும், நிறைய மரம் தான் இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் ஊர் எங்கள் ஊர் பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சைடெல்லாம் வீடு பாருங்கள். யாருமே ஊருக்குள்ளே ஒரு ஆளை கூட பார்க்க முடியாது. ஏன்னா வயல் வேலை நடக்குதுல்ல, அதுக்காண்டி எல்லாமே வயல் வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால் ஒரு ஆள் கூடமே நீங்கள் பார்க்க முடியாது. மழை பெஞ்சு இந்த இடம் எல்லாம் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த சைடில் ஒரு வீடு இருக்கும் பாருங்கள். அதுக்கப்புறமே எல்லார் வீட்லேயுமே மேக்ஸிமம் குளம் வச்சுருப்பாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லேயும் ஏன் குளம் வச்சுருக்காங்கன்னா, இது எப்படி சொல்கிறதுனா, வீட்டுக்குள்ளே விவசாயம் பண்ணுவாங்க. காய்கறி, வெங்காயம், தக்காளி அந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்களை வீட்டிலேயே இது பண்ணுவாங்க. கடையிலையும் மளிகை ஜாமான் மட்டும் கடையில் வாங்கிக்கிட்டு மற்றபடி எல்லாமே வீட்டிலேயே வாங்கிப்பாங்க, வீட்டிலேயே பண்ணுற மாதிரி. அதுக்காண்டி எல்லார் வீட்லேயுமே குளம் வச்சுருப்பாங்க. ஏன்னா தண்ணி அடிக்கிற பைப்லேருந்து அடித்து ஊற்ற முடியாதுல்ல, அதுக்காண்டி எல்லாமே வீட்டுக்குள்ளே குளம் வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்குமே குளம் எல்லாமே எல்லார் வீட்லேயும் வச்சுருப்பாங்க. நான் வந்த புதுசில் கூட என்னோடய வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், எதுக்கு எல்லார் வீட்லேயும் குளம் வச்சுருக்காங்க அப்படின்ன போது, அது இந்த மாதிரி செடி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு எல்லார் வீட்லேயும் குளம் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இங்கே பாருங்கள், வீட்டு முன்னாடி ஒரு குளம் வச்சு, இந்த குளத்துல அள்ளி பூச்செடிலாம் இருக்கும். இவ வேறு அழுதுகிட்டே இருக்கா, அவளை போய் நான் தூக்கிட்டு வர ஒரு நிமிஷம் இருங்க. பாப்பா வந்து ஒரு வழியா நான் தூக்கிட்டு வந்துட்டேன். வாய்ஸ் ஓவர் எதுக்கு நான் இப்போ கொடுத்துட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, போகக்குள்ள மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, ஒரு மாதிரி சத்தமாகவே இருந்துச்சு. அதனால தான் உங்களுக்கு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன். நானுமே நடந்து போயிட்டு இருந்தேன்னா, நான் நடந்து போக்குள்ள பேசுனா எனக்கு இறைக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் இது உங்கள் வீட்டில் உங்களுக்கு நான் சொல்லியே ஆகணும். இங்கே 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 கோழி இருக்குங்களா இந்த வீட்டில், இந்த வீட்டில் ஒரு நிறைய கோழி இருக்கும். ஒரு ஐம்பது கோழி போல் வச்சுருக்காங்க. நல்லா அந்த பெருசாக கோழி, இந்த கோழி பேர் கூட எனக்கு தெரியல. ஆனால் அந்த கோழி வந்து யாருமே வீட்டுக்குள்ளே விடாது. இந்த மாதிரி கேட்டு திறந்து சவுண்டு கேட்டாலே அது வந்து கொத்திருமே. அந்த மாதிரி நிறைய கோழி வச்சுருக்காங்களே அந்த வீட்டில். ஆனால் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அடிக்கிற பைப் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பக்கத்து வீட்டில் கொஞ்சம் பெருசாக வீடு இருக்குது. இது வந்து எங்களோட பால்வாடி டீச்சர் வீடு, ஊருக்குள்ளே இருக்காங்க, அவங்க வீடு தான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக நடந்து நடந்து போகலாம். இப்போ நீங்கள் இதுதான் லாஸ்ட்டு வீடு. இப்போ ஒரு பெருசாக ஒரு வீடு பார்த்தீங்களே, அதான் லாஸ்ட்டு வீடு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு பாட்டி வீடு இருக்கும். அந்த பாட்டி வீடுக்கு அப்புறம் வீடே இருக்காது. அதுக்கப்புறம் ஸ்கூலு, பால்வாடி, அதுக்கப்புறம் தான் வீடே இருக்கும். உங்களுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறேன். அந்த சைடு இந்த சைடு எல்லாமே மரம் செடி அந்த மாதிரி அதிகமாக இருக்கும் எங்கள் ஊர் சைடில். இப்போ திரும்பியுமே மழை பெய்ய ஆரம்பிச்சிடுது. எப்போ விடுமேன்னு தெரியல. டைம் வந்து கரெக்டாக இப்போ மூன்றரை மணி போல் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், கரெக்டாக மூன்றரை மணி. மழை திரும்பி பெய்ய ஆரம்பிக்குது. நான் வந்த போனப்போ மழை அவ்வளோ இல்லை, வந்தப்போ வெயில் செம்ம வெயில். வெயிலே பாப்பாவை தூக்கிட்டு நான் வந்து வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு தூங்கிட்டேன். சாயங்காலமாக எடிட் பண்ணி போட்டுக்கலான்னு பார்த்தா திரும்பியுமே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு வேறு.
இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போயிட்டுருக்கலாம். மாமியார் சொன்னல லாஸ்ட்டு பாட்டி வீடுன்னு, அதுதான் லாஸ்ட்டு பாட்டி வீடு. அதுக்கப்புறம் ஸ்கூல் இருக்கும். அந் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டு இருக்கும் பாருங்கள் ஸ்கூலும் பால்வாடி. அதுக்கப்புறம் வீடு இருக்காது, கொஞ்சம் மரம் செடி காடு அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா தான் வீடு இருக்குமே. இப்போ நம்ம போகலாம். இந்த இந்த சைட்லாம் வந்து நம்ம வயல் இருக்கு. இப்போ நான் கையை காட்டுறேன் பார்த்தீங்களா, நேற்று முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள், மருந்தடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு வயலுக்கு. அந்த சைடு இருக்கிற கிளைமேட் எல்லாமே அந்த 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 சைடில் சூப்பராக இருக்கும் கிளைமேட் எல்லாமே. உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு வீடு, பேய் வீடுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த வீட்டில் யாருமே இல்லை, சின் எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. அந்த வீடு அப்படியே இதாகிடுச்சு. எல்லாம் சொல்லுவாங்க, இந்த வீடு வந்து பேய் வீடு பேய் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆனால் நான் ஒன் டைம் கூட அந்த வீட்டுக்கெலாம் போனதில்லை. நான் கேட்டுக்கிறேன் வீட்டுக்காரர்கிட்ட, ஏன் பேய் வீடுன்னு சொல்கிறாங்க நம்பர். அது அப்படி சொல்லுவாங்க. சின்ன நான் சின்ன வயசுல நான் சின்ன வயசுலேருந்து அந்த வீடு அப்படியே தான் இருக்குது, யாரும் அந்த வீட்டுக்குள்ளே போக மாட்டாங்க, அதனால அந்த வீடு பேய் வீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மூணு வழி இருக்குது மாமியார்கிட்ட போகிறதுக்கு. நேராக ஒரு வழி போகுதுங்களா, அந்த வழியும் போகலாம், இப்படியும் போகலாம். நான் நடந்து வந்தேன் பார்த்தீங்களா, அந்த வழியாகவும் போகலாம். இப்போ நம்ம எப்படி போவோம் பாருன்னா, இந்த வழி தான் போக போகிறோம். இந்த வழியில் போயிட்டு அதுக்கப்புறம் சுற்றி போகணும். வாங்க நடந்து போகலாம். ஆனால் ரொம்ப கொஞ்சம் தூரம். இப்போ நம்ம வீட்டில் நம்ம நம்ம வீட்டிலேருந்து ஊருக்குள்ளே போகிறதுக்கு எப்படி ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும், ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு ரொம்ப ஊருக்குள்ளே போனால் ரெண்டு கிலோமீட்டர் ஆகிடுமே நடந்து போயிட்டு இருக்குன்னா. அவ்வளோ ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் வீடு இல்லை, முன்னாடி ஒரு ஐம்பது வீடு, ஊருக்குள்ளே ஒரு ஐம்பது வீடு, அந்த மாதிரி தான் இருக்குமே. இப்போ வாங்க போயிட்டு இருக்கலாம். மாமியார் வயலுக்கு தான் நான் போயிட்டுருக்கேன். இப்போ நான் வயலுக்கு வந்துட்டேன். அங்கே இருக்காங்க மாமியார். இதை உட்காந்து அங்கே பாருங்கள் நாற்று அடிச்சிட்டு இருக்காங்க. நான் மாமியார்கிட்ட சாப்பாடு கொடுத்துட்டு, மாமியார் சொன்னாங்க, எதுக்கு பாப்பாவை தூக்கிட்டு இங்கே வந்த, பாப்பாவை வச்சு கொஞ்சம் கொஞ்சிக்கிட்டு இருந்தா கொஞ்சிட்டு சரி போ, மழை வர மாதிரி இருக்குது, பாப்பாவை தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பாப்பாவை தூக்கிட்டு பாப்பா கொஞ்சம் தூரம் நண்டு பிடிச்சிருந்தாங்க மாமியார். அதை எடுத்து கையில் வச்சு விளாட காட்டினாங்களே வச்சு. ஒரு சின்னதாக கடிக்காது, சின்னதாக வச்சு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அவள் சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நாற்று பார்த்துட்டு பாப்பாவை நான் தூக்கி வச்சிருந்தேன். பக்கத்து வீட்டு தம்பி போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தான். அவன் சொன்னான் அவன் சொன்னான் வா சித்தி நம்ம போகலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னான். சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இனிமேல் நாற்று நட்டு முடியல, இன்னும் நிறையாவே இருக்குது நடுறதுக்கு. யாருமே வேலைக்கு ஆளே வரமாட்றாங்க. ஏன்னா எல்லார் வயல் ஏன்னா எல்லார் வீட்லேயும் வயல் வேலை நடக்குது, அதுக்காண்டி வேலைக்கு ஆளே வரமாட்றாங்க கூப்பிட்டாலுமே. இப்போ ஸ்கூல் பசங்கள்லாம் போகிறாங்க, லேட் ஆகிடுச்சுல்ல அவங்களுக்கு, அதுக்காண்டி ஸ்கூல் கிளம்பி போயிட்டுருக்காங்க. முன்னாடி போகிறவங்க டீச்சரு நடந்து போயிட்டுருக்காங்க. சரி இப்போ வாங்க நம்ம போகலாம். பாப்பா நான் போகிறத காட்டி ரொம்ப அழுது, பாப்பாவுக்கு வந்து ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாளே. நான் போயிட்டு சீக்கிரமாக வந்து தான் போனேன். ஆனால் பாப்பா ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் கால் பண்ணியிருந்தார் அண்ணா, நீ சீக்கிரமாக வா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். பாப்பாவுக்கு வந்து முட்டை ஒரு பதினஞ்சு முட்டை போல் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த சுண்டல், அதுக்கப்புறம் பொரி எல்லாம் பேக்கில் இருக்குது, எதுவுமே நான் எடுக்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.